அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நான் சொல்ல இருக்கும் தலைப்பு ஹிட்லர். ஹிட்லரை பற்றி ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கேன். இந்த தடவை ஹிட்லர் வந்து எப்படி அவர் இறந்தார் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறேன். ரெண்டாவது, ஹிட்லருக்கு அப்புறம் ஜெர்மனை ரெண்டாக பிரித்து ஒரு வால் கட்டினாங்க. இந்த கிரேட் வால் ஆஃப் சைனா மாதிரி German, East German West German ஒரு வால் சுவர் கட்டினாங்க, பெரிய சுவர். அதை எப்படி உடைச்சாங்க மக்கள் அப்படின்றத அந்த விவரம், ரெண்டு விவரம் மட்டும் சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது ஹிட்லர் வந்து ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் வந்து ஜெர்மன் மிலிட்ரியில் இருக்கார், சாதாரண சோல்ஜராக இருக்கார். ஜெர்மன் மிலிட்ரி வந்து படுதோல்வி அடையுது. படுதோல்வி அடைந்த உடனே ஹிட்லர் வந்து இந்த தோல்விக்கெல்லாம் காரணம் வந்து யூதர்கள் தான் சொல்லி யூதர்கள் மேலே பழியை போட்டு ஒரு ஒரு சின்ன சாதாரண ஒரு கட்சி ஜெர்மனில் இருக்குது. அந்த ஜெர்மன் நாஜின்னு ஒரு கட்சி உங்களுக்கு தெரியும், நேஷனல் ஜெர்மன்ஸ் ஒர்க்கிங் பார்ட்டி அப்படின்றது. அதான் நாஜி கட்சி, நேஷனல் ஜெர்மன்ஸ் ஒர்க்கிங் பார்ட்டி. இதுதான் நாஜின்னு சொல்கிறாங்க. இந்த கட்சியை வந்து பிரபலப்படுத்துகிறாரு ஃபுல்லாக அந்த ஒர்க்கிங் பார்ட்டியை வந்து ஜெர்மன் ஃபுல்லாக பரவிட்டு ஜெர்மனை வந்து செகண்ட் வேர்ல்டு வார் டைமில், செகண்ட் வார் வந்து 1939லேருந்து 45 வரைக்கும் நடந்துச்சு. அந்த டைமில் வந்து ஹிட்லர் வந்து ஜெர்மனோட சான்சலர் ஆனார். அப்புறமேட்டு ஜெர்மனோட அதிபர் ஆயிட்டார். ஜெர்மன் ஹெட் அவர் தான், the king of German. மிகச்சிறந்த ஒரு ஆள். நீங்கள் பாருங்கள், படத்தில் கூட பாருங்கள், இவர் தான் ஹிட்லரு. அந்த ஹிட்லரை பேஸ் பண்ணி அந்த மீசையை பாருங்கள், சின்ன மீசையாக இருக்கும். நிறைய பேர் இந்த செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் ஹிட்லரோட தாக்கத்தினால நிறைய பேர் வந்து அந்த மீசை, பொடி மீசையை வச்சுருந்தாங்க. ஹிட்லர் மீசைன்னு சொல்லுவாங்க. சிவாஜி கூட ஒரு படத்தில் வச்சு நடிச்சிருந்தாரு. இதுதான் வந்து அந்த ஜெர்மன் யூனிஃபார்ம். இந்த ஸ்வஸ்திக்குன்றது தான் ஜெர்மனுடைய அந்த ஸ்வஸ்திக் தான் அந்த அடையாளம், ஜெர்மனுடைய அடையாளம். இதுதான் இந்த ஆரியர்கள், நாங்கள் தான் ஆரியர்கள், உலகத்திலே உயர்ந்தவர்கள் அப்படின்னு ஹிட்லர் சொல்றாரு. ரைட்டா? இப்போ இந்த ஸ்வஸ்திக்கை வந்து உலகம் பூரா பரப்பணும், அதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கு. ஸ்டாப். இந்த ஜெர்மன்ல வந்து ஆரியர்கள் தான் அவங்க தான், நாங்கள் தான் ஆரியன்ஸு, உலகத்திலே கடவுளால் படைக்கப்பட்ட இனம், நாங்கள் தான் உயர்ந்த இனத்தவர்கள் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார் ஹிட்லர். மித்தவங்க எல்லாம் தாழ்ந்தவங்க அப்படின்றாரு. யூதர்களை சுத்தமாக வெறுக்கிறாரு. யூதர்களை கொல்றதுக்கு ஆர்டர் போட்டார். இந்த சூழ்நிலையில் ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். ஹிட்லரை வந்து நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சந்திக்கிறார். அந்த டைமில் சந்திச்சு ஹிட்லர்கிட்ட இருந்து ஹிட்லர் வந்து இந்தியா மேலே படையெடுத்து இந்தியாவை கைப்பற்றி இந்தியா வந்து சுபாஷ் சந்திர போஸ் கையில் கொடுக்குற மாதிரி ஒரு பிளான். அப்போ அந்த ஹிட்லர் என்ன நினைக்கிறாரு, இந்தியாலாம் ஒரு நாடா, அது வந்து இந்தியா வந்து ஒரு சாதாரண மக்கள் வாழ நாடு, அந்த இந்திய மக்கள் வந்து பாம்பு பிடிக்கிறவங்க, தாடி வச்சிருப்பாங்க, சாமியாருங்க, இவங்க வந்து சாதாரண படிப்பறிவு இல்லாதவங்க அப்படின்ற மாதிரி பொதுவாகவே மேலை நாட்டவர்கள் வந்து இந்தியாவை வந்து அப்படிதான் நினைக்கிறாங்க. ஹிட்லர் அப்படிதான் நினைச்சாரு. அப்ப சுபாஷ் சந்திர போஸ் சொல்றாரு, நீங்க வந்து எங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கணும், சாதாரணமான ஒரு ஊருன்னு நினைக்காதீங்க. இந்த இந்தியா வந்து இன்னைக்கு வந்து அப்படி கட்டப்பட்ட நாடு கிடையாது. இன்னைக்கு நான்லாம் இந்தியாவிலேருந்து அமெரிக்கா இது இங்கிலாந்து போய் லண்டன் போய் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் நான் ஐசிஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கேன். என்னைய மாதிரி ஜவஹர்லால் நேரு இந்தியாவில் இருக்கார், அவர் ஒரு யங் லீடர். அவரும் லண்டன் போய் அங்கே போய் லா முடிச்சவர். மகாத்மா காந்தி இந்தியாவுக்காக சுதந்திரத்துக்காக போராடுறாரு, அவரும் லண்டன் போய் லா முடிச்சவர். இப்படி இந்தியாவில் ஏகப்பட்ட பேர் படித்தவங்க இருக்காங்க அப்படின்னு நேதாஜி வந்து ஹிட்லர்கிட்ட உள்ள அந்த ஒரு மாய பிம்பத்தை உடைக்கிறாரு. அப்பதான் ஹிட்லருக்கே தெரியுது, இந்தியன்ஸ் தான் அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான ஆளுங்களா, அவ்வளோ இன்டெலிஜென்ஸா, அப்போ நீங்கள் ஒரு இன்டெலிஜென்ட், நீங்கள் ஒரு போல்ட் மேன் அப்படின்னு தான் நேதாஜிக்கு வந்து கை கொடுக்குறாரு. நேதாஜியை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. நேதாஜியை கூட்டிட்டு போய் ஹிட்லர் போய் அவங்க படைகளை காமிக்கிறாரு. ஹிட்லருடைய அந்த ஆர்ம்ஸ் ஃபோர்ஸை காமிக்கிறாரு. அப்போ ஃபுல்லாக ஃப்ளைட்டு, வரிசையாக ஃப்ளைட்டு, வரிசையாக ஏர்கிராஃப்ட்டு, வரிசையாக கன்ஸு, கிரனட்டு, புல்லட்ஸு அடுக்கி வச்சுருக்காங்கப்பா, மலை மாதிரி. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வியந்து என்ன சொல்றாரு, இந்த ஹிட்லர் கையில் நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, இந்த பூதம் அல்லாவுதீன் அற்புத பூதம், அந்த ஒரு விளக்க தெரிஞ்சா ஒரு பூதம் வரும் பாருங்க, குருவே வணக்கம், உங்களுக்கு என்ன வேண்டும்னு கேட்கும் பாருங்க, அது மாதிரி பூதம் எதுவும் வச்சிருக்காரா, இவ்வளோ இது அடுக்கி வச்சிருக்கானையா அப்படின்னு மனிதர்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு படையை வச்சிருக்காரு ஹிட்லர். ஆனா பெரிய தவறை செஞ்சாரு. என்ன செஞ்சாரு தெரியுமா? ரஷ்யாவை போய் சாப்பிட்டாதான் என் பசி ஆறும்னு சொன்ன மாதிரி ரஷ்யாவில் போனார். நெப்போலியனுக்கு ஏற்பட்ட கதி. அவங்க ரஷ்யன்ஸ் டெக்னிக் எப்படின்னா, உள்ளே விட்டுக்கிட்டே இருப்பாங்க, உள்ளே வர சொல்லி வர சொல்லி வா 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 வான்னு உள்ளே போய் பங்கரில் வந்து மக்கள் பூரா ஒளிஞ்சுக்கிடுவாங்க. பங்கர்னா இன்னைக்கு பாருங்க, இந்த மாதிரி உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு சண்டை நடக்குது. அந்த இதுக்கு இஸ்ரேலுக்கு லெபனானுக்கு, இஸ்ரேலுக்கு சிரியாவுக்கு, ஈரானுக்கு நடக்கும்போது இந்த இஸ்ரேல்லாம் பங்கர்னா அடி கீழே குழி தோண்டி வச்சிருப்பாங்க. 30 அடி 50 அடியில குழி தோண்டி கீழே ஃபுல் வசதியோட இடம் இருக்கும், ஒளிஞ்சுக்கிற இடம். அது இப்போ இன்னைக்கு இருக்கு, அந்த ஊர்களில் இருக்கு. இப்போ உக்ரைன்ல மக்கள், இப்போ நம்ம இந்திய மாணவர்கள்லாம் உக்ரைன்ல டாக்டரேட் படிக்க போனவங்கெல்லாம் உக்ரைன் ரஷ்யா சண்டை அப்போ அந்த பங்கரில் தான் ரொம்ப நாள் ஒளிஞ்சிருந்தாங்க, அப்புறம் தப்பிச்சு வந்தாங்க. அது மாதிரி இந்த பங்கரில் போய் இவங்க என்ன பண்ணுறாங்க, ரஷ்யன்ஸ் வந்து ஃபுல்லாக ஒளிஞ்சுக்கிட்டு உள்ளே விடுறாங்க, ஹிட்லரை உள்ளே விடுறாங்க. வா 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 மாப்பிள்ள உள்ளே வா, உன்னை வச்சுக்கிறோம் அப்படின்னு. அங்கே மாஸ்கோ போகிறாரு. எங்கே ஜெர்மன்லேருந்து மாஸ்கோ உள்ளே போனால் எங்க யாருமே இல்லை. கடைசியில் பார்த்தா விஷப்பனி, நெப்போலியனை தாக்கின மாதிரி விஷப்பனி, முரட்டு பனி தாங்க முடியல. சோல்ஜர்ஸ் எம்புட்டு ஜாமானை தூக்கிட்டு போக முடியும்? துப்பாக்கி, ரவை, அவங்களுக்கு சாப்பாடு, அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, சொற்று கிற்று இல்லை, பெரிய கம்பளி இல்லை, பெரிய போர்வை கிடையாது. மாட்டிக்கிட்டு ஏகப்பட்ட பேர் செத்து போயிட்டாங்க. தோல்வியோடு வந்தார். இந்த தோல்வியோட முடிவு தான் ஹிட்லர் இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சிச்சு. இரண்டாம் உலகப் போர் முடிஞ்ச உடனே அதே நேரத்தில் போரில் சம்மந்தமில்லாத அமெரிக்காவை வந்து ஜப்பான் வந்து அமெரிக்காவோட பேர்ல் ஹார்பர் முத்து துறைமுகத்தை வந்து தாக்குனாங்க. அதுக்கு அந்த அமெரிக்கன்ஸ் பூரா சண்டையே போரில் நம்ம ஈடுபடலை, நம்ம எதுக்கே வந்து இவன் அடித்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பானுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணுன்றாங்க. அப்போ தான் ஜப்பான் வந்து 1945 அந்த ஹிரோசிமா நாகசாகியில் அணுகுண்டை போட்டாங்க. மகா பேரழிவை ஏற்படுத்துச்சு, மகா பேரழிவை ஏற்படுத்துச்சு. அதோட இரண்டாம் உலகப் போர் தோற்று முடிஞ்சிருச்சுங்க. இரண்டாம் உலகப் போர் இதோட ஜப்பான் வாங்கின அடியோட, இங்கிட்டு ஹிட்லர் வாங்கின அடியோட முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதும் இப்போ வந்து ஒவ்வொரு தலைவராக சாகுறேன், ஒவ்வொருத்தரும் சாகணும்ல. இப்போ முசோலினியை அந்த ஊர் மக்களே சுட்டு கொண்டாங்க. முசோலினியை அவர் மனைவியும் சுட்டு கொன்று தொங்க விட்டாங்க, தலையில தூக்கு போட்டு தொங்க விட்டாங்க. தொங்க விட்டு எல்லாரும் அதை எச்சக்காரி துப்புறாங்க, எதுக்கு செருப்பை கழட்டி அடிக்கிறாங்க, ஏகப்பட்ட அவமானப்படுத்திட்டாங்க முசோலினியை. ஹிட்லர் என்ன பண்ணிட்டாரு, இந்த மாதிரி பங்கரில் போய் கீழே இருந்துட்டு, சரி ரஷ்யன்ஸ் வந்து ஜெர்மனுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம பிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, இப்போ கூட ஈவா பிரவுன் ஒருத்தி ஹிட்லர் கூட ஒரு பொண்ணு இருந்தா, பணக்கார பொண்ணு, மிக பெரிய சிறந்த அழகி. அந்த பொண்ணு வந்து ஹிட்லரவே தான் கல்யாணம் பிடிப்பேன்ற ஆச்சரியம். ஹிட்லர் வந்து ஒரு வெஜிடேரியன், சிகரெட் குடிக்க மாட்டார், தண்ணி அடிக்க மாட்டார், எந்த கெட்ட பழக்கமும் நான்வெஜ் சாப்பிட மாட்டார், நல்ல மனிதன். ஆனால் அந்த குரூர புத்தி உள்ளவன் இந்த ஆள், ஒரு சாடிஸ்ட் மாதிரி. இந்த ஆள் இப்போ என்ன பண்ணுறேன், இந்த பொண்ணு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஹிட்லர் வந்து துப்பாக்கி வச்சு ஷூட் பண்ணிக்கிறாரு. அந்த அம்மாவும் சைனட் ஏதோ சாப்பிட்டுச்சு, இல்லை ஷூட் பண்ணிக்கிறச்சுன்றாங்க. எனிவே ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. இறந்த உடனே ஹிட்லர் என்ன சொல்றாரு, நான் இறந்த உடனே என் உடம்புல ஒரு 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 சின்ன தூசியை கூட ரஷ்யன்ஸ் கண்டுபிடிக்க கூடாது, நம்ம எதிரி கையில் கிடைக்கக்கூடாது, அந்த மாதிரி செஞ்சிருங்கன்ட்டாரு. இப்போ அவங்க சோல்ஜர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஹிட்லர் இறந்த உடனே பங்கரில் வந்து அவர் சுட்டு சூசைட் பண்ண உடனே அவரை கொண்டு போய் அவர் இருக்கிற அந்த பேலஸ்க்கு வெளியே வச்சு உள்ளே வச்சு வெளியே வச்சு எரிச்சிட்டாங்க. எரிச்சு எரிச்சு மூடிட்டாங்க, ஃபுல்லாக மூடிட்டாங்க, மண்ணை மூடிட்டாங்க. இப்போ ரஷ்யன்ஸ் உள்ளே வராங்க, உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. வந்து எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வரும்போது இந்த ஹிட்லர் ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டாங்க. ஹிட்லர் அரண்மனைக்குள்ளே போய் தங்குன இடத்துல எல்லாம் தேடி பார்த்தா ஒருத்தரும் இல்லை. ஏன்னா சோல்ஜர்ஸ் எல்லாம், ஜெர்மன் சோல்ஜர்ஸ் எல்லாம் ஓடி போயிட்டான். ஹிட்லரும் இறந்து போயிட்டாரு. இப்போ ஹிட்லரை கண்டுபிடிக்கணுமே, எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கணுமே. பார்த்தா அந்த இடம் பூரா தேடுறாங்க, தடயமாக தேடுறாங்க. பார்த்தா ஒரு இடத்துல கூட ஒரு தடயம் இல்லை. அப்போ ஒரு ஆஃபீஸர் பார்க்குறாரு, ஒரு இடத்துல அப்போ தான் ரீசெண்டாக தோண்டி மண்ணை மூடின மாதிரி இருக்குது. ஓ, இந்த இடத்த தோண்டுங்கன்றாங்க. அந்த இடத்துல தோண்டினா கரெக்டாக ஹிட்லருடைய பாடி எரிச்ச அந்த எலும்பு கூட உள்ளே வச்சு அப்படியே உள்ளே எரிச்சு விட்டாங்க. எரிஞ்ச வெறும் எலும்பு கூட மட்டும் இருக்குது. இப்போ எலும்பு கூட எடுத்துட்டாங்க. எலும்பு கூட எடுத்தால் அதான் ஹிட்லர்னு எப்படி டிக்ளேர் பண்ணுறது? உலகமே நம்பணுமே. அங்கே ரஷ்யா பிரசிடென்ட் அதிபர் ஸ்டாலினுக்கு இவங்க தகவல் சொல்லணுமே, ஹிட்லர் நாங்கள் பிடிச்சிட்டோம் இறந்துட்டாரு அப்படின்னு. இப்போ எப்படி இதை கன்ஃபார்ம் பண்ணுறது, டெட் பாடியை கன்ஃபார்ம் பண்ணுறதுன்ட்டு பார்க்கும்போது இவங்களோட முன் போன இவங்க எல்லாத்துலேயும் மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ்னால் என்ன சாதாரணமான ஆளா, அப்புறம் எக்ஸ்பர்ட்டு. அப்போ அந்த ஹிட்லருடைய தலையை பார்க்கும்போது தலையில் பல் வரிசை இருக்குது பாருங்க. அதில் ஒரு பல் மட்டும் ரீசெண்டாக ஹிட்லருக்கு பல் கட்டியிருக்காரு அவர். அப்போ பல் கட்டினோடனே அந்த ஆஃபீஸர் சொல்கிறாங்க, recently Hitler underwent one dentist, ஒரு டென்டல் ப்ராப்ளம், ஒரு பல் வலிக்கு ஒரு பிரச்சனைக்கு உள்ளே போயிருக்காரு, ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னால் இவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பல்வலியை இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டரை தேடி போகிறாங்க. அப்படி தேடி போனால் அவர் ஒரு ஏரியாவில் இருக்காருன்னு கேள்விப்படுறாங்க. ஆனால் எங்கன்னு தெரியல. பார்த்தா இவங்க போயிட்டு இருக்காங்க, ரஷ்யன் ஆஃபீஸர்ஸ் போயிட்டு இருக்காங்க வண்டியில். ஒரு சின்ன பையன் எதிர்த்தாப்புல வரேன், ஒரு 10 வயசு பையன். Yes, what you want, what you are looking for அப்படின்றான். சின்ன பையன், ஏ இங்கே பாடுறா சின்ன பையன் அப்படின்னு மாதிரி, just we are looking for the doctor அப்படின்றாங்க, இந்த டென்டிஸ்ட் டாக்டர் அப்படின்றாங்க. ஓ அவரா, நான் காமிக்கிறேன் அப்படின்னு. இளங்கன்று பயம் அறியாது பாருங்க, வாங்க என் கூட வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போய் அந்த டாக்டர் வீட்டை காமிக்கிறான். பார்த்தா அந்த டாக்டர் என்ன ஜோக்குனா, யூதர்களை பூரா ஹிட்லர் கொன்னாரு, அந்த டாக்டர் ஒரு யூதர். ஊரை விட்டாங்க முதல்ல, தப்புச்சா பொழைச்சான் போதுட்டான்னு ஓடி போயிட்டான். அந்த ஆள் ஊரை விட்டு ஓடி போயிட்டான். அந்த ஹாஸ்பிட்டலில் போய் எல்லாம் இருக்கு, டாக்டர் மட்டும் இல்லை. இப்போ எப்படா டாக்டரை வச்சு தானே கன்ஃபார்ம் பண்ணணும், இது ஹிட்லருடைய பல்லா, ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா இல்லையான்னு. அப்படிங்கும்போது பக்கத்தில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க, இங்கே ஒரு நர்ஸு பொண்ணு அந்த டாக்டரோட வேலை பார்த்தா, அதை ஜெர்மன்கார பொண்ணு தான், அவள் இங்கே தான் குடியிருக்கா அப்படின்னு. அவள் வீடு எங்கே இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த வீடு எங்கே இருக்கு அப்படின்னா, இந்த சின்ன பையன் வாங்க, you come with me, I will show you her address அப்படின்னு இந்த சின்ன பையன் மறுபடியும் கூட்டிட்டு போறான். ஏ பாடுறா இவ்வளோ தைரியமான முன்னாடி கூட்டிட்டு போறான். அவங்க ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பின்னாடி வராங்க. ஆனா இதான் அந்த வீடு அப்படின்னு அந்த பொண்ணு வீட்டை காமிக்கிறான். அந்த வீட்டை காமிச்ச உடனே அந்த பொண்ணு ரஷ்யன் ஆஃபீஸர்ஸை பார்த்தா ஐயோன்னு பயப்படுது. ஒன்றும் செய்ய மாட்டோமா அவனைய, நாங்கள் தொந்தரவு பண்ண வரல, இதை மட்டும் நீங்கள் எங்களுக்கு வந்து இதை ப்ரூவ் பண்ணுங்க, இது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்போ இவர் சொல்றாரு, உண்மையிலே ஹிட்லர் வந்து எங்கள் டாக்டர் தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு, பல்லை மாற்றணும், இந்த பல்லு வந்து ஹிட்லருக்கு நாங்கள் மாற்றின பல்லு தான், இந்த எக்ஸ்ரே வந்து ஹிட்லரை நாங்கள் எடுத்தது தான். அந்த பல்லை வந்து முதல்ல எக்ஸ்ரே எடுப்பாங்க, அந்த பல்லை எடுத்ததை வந்து அந்த பொண்ணு சொல்லுது, இது வந்து ஹிட்லருடைய பல்லு எக்ஸ்ரே தான், ஹிட்லருக்கு வந்து அந்த வேலையை டாக்டர் செய்யும்போது நான் தான் கூட இருந்தேன் அப்படின்னுச்சு.
முடிஞ்சு. Once for all the chapter was completely over. ஹிட்லர்ன்ற ஒரு அரக்கன் கொல்லப்பட்டான். எப்படி ஹிட்லர் கொன்னுட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ரஷ்யாவில் ஸ்டாலினுக்கு சொல்லிட்டாங்க, உலகம் பூரா பரவிச்சு, ஹிட்லர் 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 இறந்துட்டார், ஹிட்லர் இறந்துட்டார். ரைட், ஒரு பெரிய ஒரு அத்தியாயம் முடிஞ்சிருச்சு. இப்போ வெற்றி பெற்ற அணி நேச நாடு, அச்சு நாடு. நேச நாடுன்னா பிரான்ஸு, இங்கிலாந்து, ரஷ்யா, மூணு நேச நாடுகள். இவங்கெல்லாம் ஒரு டீம். இந்த பிரான்ஸு, ரஷ்யா, இங்கிலாண்டோட அமெரிக்கா ஒரு கூட்டு. இந்த பக்கம் அச்சு நாடு. அச்சு நாடு யாரு? ஜெர்மனு, இத்தாலி, ஜப்பான். இவங்க மூணு பேரும் தோத்துட்டாங்க. இப்போ ஜெர்மனை வந்து ஹிட்லர் ஓடி போன உடனே, இந்த எதிரி படை கைப்பற்றின உடனே, நம்மளுக்கு தெரியும் அந்த காலத்திலேயே ஒரு மன்னன் இன்னொரு மன்னனை ஜெயிச்சிட்டான்னா அந்த மன்னன்ட்ட உள்ள அரண்மனையில் உள்ள செல்வங்கள், தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் எல்லாத்தையும் எடுத்து வந்துடுவாங்க. அவன்கிட்ட இருக்கிற ஆயுதத்தை பூரா எடுத்து வந்துடுவாங்க. அங்கே இருக்கிற பெண் பிள்ளைகளையே எடுத்து வந்துடுவாங்க. அந்த சோல்ஜர்ஸே அடிமையாக கூட்டு வந்துடுவாங்க. அந்த அடிமைகளை கூட்டவங்களை தான் கொண்டு வந்தவங்களை தான் வச்சு கோவில்கள்லாம் கட்டுறது. கோவில்க, இந்த ரோடு போடுறது, இந்த குளம் வெட்டுறது, பெரிய ஏரி வெட்டுறது, கம்மா வெட்டுறது, தூர் வாடுறது, இந்த வேலையெல்லாம் அந்த அடிமைகளை வச்சு தான் செய்வாங்க. அது மாதிரி இந்த ஹிட்லர் ஊரை ஜெயிச்சாச்சு, ஜெர்மனை ஜெயிச்சாச்சு. ஜெயிச்சா இப்போ ஜெர்மனை வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. அதாவது ஒன்று ரஷ்யா வந்து பாதி பகுதி நான் எடுத்துக்கிறேன்றாங்க. இன்னொன்று வந்து இப்போ பிரான்ஸும் இங்கிலாந்து வந்து நாங்கள் பாதியை எடுத்துக்கிறோன்றாங்க. இந்த ரஷ்யன்ஸ் எடுத்த பகுதி தான் வந்து ஈஸ்ட் ஜெர்மன். ஈஸ்ட் ஜெர்மனா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கம்யூனிஸ்ட் நாடு. கம்யூனிஸ்ட் நாடு. வெஸ்ட் ஜெர்மன் வந்து கேபிட்டலைஸ்டு, முதலாளித்துவ நாடு. இப்போ முதலாளித்துவ நாடும் கம்யூனிஸ்ட் நாடும் ரெண்டுமே ஒன்றும் சேராது. ரெண்டும் பிரிஞ்ச உடனே ரெண்டு பேருக்கு நடுவில் என்ன பண்ணிட்டாங்க மக்கள் வந்து, இந்த கம்யூனிஸ்ட் நாட்டில் இருந்தோம்னா நம்மளுக்கு நல்ல எதிர்காலம் இருக்காது, கொன்றுவாங்க இந்த கம்யூனிஸ்ட்டுக்கு, வேலை வேலை வேலைன்னு வாங்கி நம்மளுடைய சுதந்திரத்தெல்லாம் பறிச்சிருவாங்கன்னு ஒரு அபிப்பிராயத்தில் எல்லா பேருமே கிழக்கு ஜெர்மன்லேருந்து மேற்கு ஜெர்மன் போகிறாங்க. இந்த பிரச்சனையை தடுக்கிறதுக்கு என்ன செய்யறோம் அப்படின்னா, ரெண்டு கண்ட்ரிக்கும் நடுவில் ஒரு கோடு போட்டு பெரிய காம்பவுண்ட் வால் கட்டிடுறாங்க. நீள காம்பவுண்ட் வால் கட்டி அந்த நீள காம்பவுண்ட் வாலை வந்து ரெண்டு பேருக்கு நடுவில் வச்சுட்டாங்க. வச்சா ரெண்டு பக்கம் இப்போ இங்கிட்டு இங்கிட்டு அண்ணன் தம்பி, அக்கா தம்பி, அம்மா மகன் எல்லாம் பிரிஞ்சு அழுகுறாங்க. ஐயோ நம்மளை பிரிச்சுட்டாங்களே அப்படின்னு வேதனையோடு இருக்காங்க. இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ரெண்டாக பிரிச்சப்ப ரெண்டு பக்கமும் ஊருக்காரங்க இருந்தாங்க. அது மாதிரி பிரிச்சுட்டாங்க, ரெண்டையும் பிரிச்சுட்டாங்க. இப்போ பிரித்த உடனே இப்போ ரெண்டு நாடு ரெண்டு பக்கத்துக்கும் மக்களுக்கும் ஒருத்தர் பேர் ஒருத்தர் பேர் துவேஷம், வெறுப்பு வந்துருச்சு. வேண்டாம் வேண்டான்னு. இப்போ இதில் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் இந்த கிழக்கு ஜெர்மன்லேருந்து கம்யூனிஸ்ட் கண்ட்ரிலேருந்து தப்பிச்சு ஈஸ்ட் ஜெர்மன் வெஸ்ட் ஜெர்மனுக்கு போகணும்ல, மேற்கு ஜெர்மனுக்கு. ஒருத்தனா வீட்டில் நான் ஒரு இங்கிலீஷ் படமே வந்துச்சு, அந்த இங்கிலீஷ் படம் பார்த்தோம், டைட்டில் தெரியல. அப்படியே வீட்டிலேயே பாராசூட் தப்பான். துணியை போய் கடையில் வாங்கி அழகாக பாராசூட்டு தச்சு அழகாக அதுக்கு எல்லாம் முடிச்செல்லாம் போட்டு க்ளீனாக கீழே ஒரு பேக்கு மாதிரி வச்சு அந்த பாராசூட்டில் அவன் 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 ஒய்ஃபு அவங்க பிள்ளைய 3 பேரும் பாராசூட்டில் பறந்து போவாங்க. அதாவது தங்களுடைய கிழக்கு ஜெர்மன் எல்லையிலேருந்து மேற்கு ஜெர்மனுக்குள்ளே உள்ளே போகணும்னு. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி what பண்ணினோம், அந்த இவங்க போன அந்த பாராசூட்டு கிழக்கு ஜெர்மன்லேயே இறங்கிடும், சுவருக்கு முன்னாடியே இறங்கிடும். அடுத்த ஒரு அடி போனால் அடுத்த சுவர். அப்படியே நாங்களாம் படம் பார்க்கும்போது த்ரில்லிங்காக இருக்கும். ஐயோ எப்படியாவது போயிட மாட்டோம், அவங்க கடவுளே நீ எப்படியாவது அடுத்த பக்கம் சேர்த்துரு, காற்று உள்ளே இறக்கி விட்டுரும். உள்ளே இறங்குனா உடனே அவன் அந்த பாராசூட்லேருந்து இறங்கி ஓடுவான், துட்டு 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 ஒய்ஃபையும் பிள்ளையும் கூட்டிட்டு. கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க, மிலிட்ரி வந்துடுவாங்க. கிழக்கு ஜெர்மன் மிலிட்ரி வந்து ரெண்டு பக்கமும் காரில் போய்கிட்டே இருப்பாங்க. அங்கிட்டு இருந்து எவனு இங்கிட்டு வர முடியாது, இங்கிட்டு இருந்து எவனும் அங்கிட்டு போக முடியாது. போனான்னா ஷூட் பண்ணி கொண்டுருவாங்க இவங்க. எப்படி பாருங்க அந்த டைம்ல. உடனே இவங்க ஓடி வந்துடுறாங்க. ஓடி வந்த உடனே அந்த கிழக்கு ஜெர்மன் ஆஃபீஸர்ஸ்லாம் என்ன அது பாராசூட் கிடக்குது, யாரு அப்போ யாரோ வந்து தப்பிக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி யாரும் கண்டுபிடிக்கணும்னு கடைகள்லாம் போய் கேட்குறாங்க. இந்த கிளாத்தை வாங்கினவன் யாரு, இவ்வளோ பெரிய பாராசூட் தச்சிருக்கான், இந்த பாராசூட் தைக்கணும்னா கிளாத் வாங்கியிருக்கணும், நூல் வேணும், நூல் வாங்கியிருக்கணும், அவனுக்கு தைக்கக்கூடிய திறமை இருக்கணும், டெய்லராக இருக்கணும், எந்த டெய்லர் கடையில் தச்சானா அப்படின்னு அவனை ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. பண்ணி கரெக்டாக அந்த தப்பிச்சு போனவன் வீட்டை வந்து கண்டுபிடிச்சு பிடிக்க வருவாங்க மிலிட்ரி ட்ரூப்போட. வரும்போது அவன் இன்னொரு பாராசூட்டு தயார் பண்ணி அழகாக பறந்துட்டு இருப்பான் மேல. எல்லாம் தியேட்டரே ஒரே கைத்தட்டு, போயிரு போயிரு போயிருப்புன்னா கரெக்டா வெஸ்ட் ஜெர்மன்ல போய் உள்ள போய் விழுந்துருவான். ஆனா வெஸ்ட் ஜெர்மன்ல எப்படின்னா, இந்த ஊருக்குள்ள அங்கிருந்து ஒருத்தன் வந்தான்னா இவங்க சுட்டு கொல்லுவாங்க, ஜெயிலில் கொண்டு போய் போடுவாங்க. இவன் கிழக்கு ஜெர்மன்ல இருந்து மேற்கு ஜெர்மனுக்கு போனா, மேற்கு ஜெர்மன் வந்து முதலாளித்துவ நாடு. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, வந்தவனை உடனே அவனை அரவணைச்சு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொடுத்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவனுக்கு என்ன தொழில் தெரியுமோ அந்த தொழிலை நீ அங்கே செஞ்சு பொழைச்சிக்கம்பாங்க. அவனை கொண்டு வர மாட்டாங்க. மனித உயிருக்கு வந்து அவ்வளோ மதிப்பு கொடுக்குறாங்க. இந்த படம் அந்த மாதிரி இருக்கு. இந்த படம் நாங்கள் பார்த்தோம், ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. இவங்க மக்கள் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க, உயிரை பணையம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு நாள் இவங்களுக்கு வந்து ரொம்ப இதாயிருச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் வெறுப்பாக வேற ஆகுது. இப்போ இந்த கிழக்கு ஜெர்மன்காரங்க என்ன பண்றாங்க, ஒரு நாள் அவங்க ஊரில் உள்ள செருப்பு, விளக்கமாறு, அவங்க ஊரில் உள்ள சாணி, குப்பை கூலங்களை பூரா பெட்டி பெட்டி வச்சு அந்த அந்த கிழக்கு ஜெர்மன் அந்த கம்யூனிஸ்ட் கண்ட்ரி அவங்க வந்து அந்த சுவர் மேலே வச்சிடுறாங்க. இந்த மேற்கு ஜெர்மன்காரங்க இருக்காங்க பாருங்க, முதலாளித்துவ நாடு. இவங்க போய் அடுத்த நாள் காலையில போய் அந்த பெட்டியெல்லாம் பார்க்குறாங்க. என்னடான்னா பூரா அப்படியே கலிஜு, செருப்பு, சாக்கடை, ஷூவு, பழைய குப்பை எல்லாத்தையும் சாணி ஈனி போட்டு வச்சிருக்காங்க. உடனே இந்த இங்கே உள்ள இளைஞர்கள் என்ன பண்றாங்க, மேற்கு பகுதியில் உள்ள இளைஞர்கள் என்ன பண்றாங்க, நம்மளும் எடுப்போம்டா அப்படின்றாங்க. அப்போ நிறைய பேர் பெரியார்கள் சொல்றாங்க, செய்யாத, செய்யாத. வன்முறைக்கு வன்முறை தீர்வு கிடையாது. வன்முறை என்பது நல்லா கவனிச்சுக்கோங்க, கூர்மையாக தீட்டப்பட்ட ஆயுதம். இரண்டு பக்கமும் கூர்மையாக தீட்டப்பட்ட ஒரு ஆயுதம். அதை அவனை எதிரியும் கொல்லும், நம்மளையும் கொல்லும். அதுதான் இப்போ இவங்க சரி அப்படின்னு எல்லாரும் இளைஞர்கள்லாம் பெரிய ஆள் சொல்லிட்டாங்கப்பா அப்படின்ட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில வர்றாங்க. அவங்க யாரு வராங்க? யாரு? ஈஸ்ட் ஜெர்மன் வராங்க. நேற்று குப்பை கூலங்கள் செருப்பெல்லாம் போட்டான், இன்னைக்கு அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு போய் பார்ப்போம்னா காலையில் எழுந்துச்சு வராங்க. பார்த்தா பெட்டி வரிசையாக இருக்குது. என்னடா பெட்டிங்களை பார்த்தா பூரா apple, cake, jam, cheese, butter, எல்லாம் மனிதர்கள் சாப்பிட வேண்டிய எல்லா உணவும். ஒரு பக்கம் ஆப்பிள், கிரேப்ஸு, ஆரஞ்சு, அவங்க ஊரில் என்னென்ன விளையுதோ அதெல்லாம் பறித்து கொண்டு வந்து வரிசையாக வச்சுருக்காங்க. இப்போ அந்த மக்கள் அதை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ஐயோ தப்பு பண்ணிட்டோமே, நம்ம அண்ணன் தம்பிகளுக்கு செருப்பை கொடுத்துட்டோம் பாரு, அவன் அவன் என்ன செஞ்சான் பாரு அப்படின்றாங்க. அதான் வள்ளுவர் உங்களுக்கு திருக்குறளில் ஒன்று தெரியும், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். ஒருத்தன் நம்மளுக்கு தீங்கு செஞ்சுட்டான்னா அவனுக்கு தீங்கு செய்யாத, அவனுக்கு தீங்குக்கு பதிலாக ஒரு நன்மையை செய்ய. நன்மையை செஞ்சினா அவன் வெக்கப்பட்டு தலை குனிஞ்சிருவான் அப்படின்னு. இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்மையும் செய்து விடு, அவர் வெக்கப்படுற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுடு அப்படின்றார். அதே மாதிரி அந்த கிழக்கு ஜெர்மன் மக்கள் வெக்கப்பட்டாங்க. சே, இனிமே வந்து அவன் நமக்கு எதிரி கிடையாது, நம்மெல்லாம் ஒன்றா சேரணும் அப்படின்னு போது தான் எல்லாரும் போராடுறாங்க. இந்த சுவரை உட ரெண்டு நாட்டையும் ஒன்றாக்கிறது, என்னைக்கோ சண்டை போட்டோம், இன்னைக்கு அண்ணன் தம்பி நம்ம எல்லாமே பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி மக்கள் பூரா அந்த சுவரை உடைக்கிறாங்க. ஸ்டாப். அந்த இதான் அந்த சுவர், பெர்லின் சுவர். இங்கே பாருங்க, அந்த பெர்லின் இளைஞர் ஒருத்தர் உடைக்கிறார் பாருங்க. இந்த பாருங்க, பெரிய ஹேமரு சுவரை உடைக்கிறார். உள்ள எவ்வளோ பாருங்க, எவ்வளோ காங்கிரீட் போட்டிருக்காங்க பாருங்க. கீழே பாருங்க, அங்கே கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஏற்கனவே சுத்தியில் கீழே கிடக்கு பாருங்க, சுத்தில். இங்கே வந்து இரும்பு பைப்பு, ஏற்கனவே கடப்பாறையெல்லாம் அங்கே வரிசையாக வச்சிருக்காங்க பாருங்க. இந்த இளைஞர்கள் எல்லாம் அடிச்சு நொறுக்குன்னு தான் இது எல்லாம் சேர்ந்து அவங்க பூரா அந்த குளிருக்கு பாருங்க, ஜீன் பேண்ட் போட்டிருக்காங்க, ஜாக்கெட் போட்டிருக்காங்க பாருங்க. அந்த ஜெர்மன் மக்களுக்கு அவங்க குளிருக்கு ஜாக்கெட் போட்டிருந்தா தான், இல்லைன்னா அவங்களுக்கு சீக்கிரம் கோல்டு பிடிச்சிரும், காய்ச்சல் வந்துடும், நிமோனியா காய்ச்சல் மாதிரிலாம் வந்துடும். அதனால அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, சுவரை ஒரு நாள் உடச்சே விட்டாங்க. 1989 மக்கள் புரட்சி நடந்துருச்சு, ஒடடா சவர அப்படின்னாங்க. அதுக்கு ஒரு திருக்குறள் நான் சொல்றேன் பாருங்க, வள்ளுவர் எழுதுன அப்படியே நம்முடைய முப்பாட்டன், நம்முடைய ஆசான்னு, நம்முடைய குரு தெய்வம், தெய்வ புலவர் வள்ளுவர் எழுதியிருக்காரு. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணர் பூசல் தரும். அதாவது அன்பை அடக்கி வைக்க முடியுமா? அன்பை அடைச்சி அதுக்கு தாழ்பா போட்டு பூட்ட முடியுமா? பூட்டு போட்டு பூட்ட முடியுமா? உடச்சிட்டு வந்துடாதா? அது மாதிரி தான் உடச்சி எரிஞ்சிட்டாங்க. எரிஞ்சு ஒருத்தர் ஒருத்தன் கட்டி பிடிச்சி அவங்க மிலிட்ரி ஆஃபீஸர்ஸு, போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க. பிடிச்சி ரொம்ப எல்லாரும் ஒரே சொந்தம் பண்ணாங்க, எல்லாம் ஒரே நாடுறா அப்படின்றாங்க. அதில் அந்த உடைக்கப்பட்ட அந்த சுவர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் உள்ள பீஸை உலகம் பூரா கொண்டு போயிட்டாங்க. பெரிய பெரிய மியூசியத்துலாம் அதுக்கு பற்றி அதுக்கு பயங்கர ரேட்டு. அதை கொண்டு வந்து கொடுங்க, நாங்கள் இவ்வளோ காசு தரோம்னு சொல்லி, அதாவது வைரம் தங்கத்தை விட பயங்கர வேல்யூ ஆயிடுச்சு. எல்லாரும் கொண்டு போய் மியூசியம் வீட்ல எல்லாம் நினைவு சின்னமாக வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உலகம் பூரா இது பண்ணிட்டாங்க. மக்கள் ஒரே கண்ணீர். அதான் கண்ணீர் வந்து என்ன, அது ரெண்டு பேரும் ஒன்றா இணையும் போது என்ன ஆகுது, கண்ணீர் தான் வருது. அழகான அந்த மக்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து ஜெர்மன் அதுவும் ஒரு உலகத்தில் ஒரு நாடாக இருக்குது. America, Russia, England, France, German 5 நாடுகள் இன்னைக்கு உலகத்தில் வல்லரசு நாடுகள். அதில் ஜெர்மன் ஒரு நாடு. நன்றி. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை பிடிச்சிருந்தா எனக்கு தயவுசெய்து எனக்கு இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.